தர்மபுரி நீதிமன்றத்தில் தர்மபுரி வழக்கறிஞர்கள் சங்க தேர்தல் புதிய நிர்வாகிகள் தேர்வு. dharmapuri vakaniragal சங்க நிர்வாகிகள் தேர்தல் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் நடைபெற்றது. இதில் தலைவர் பதவிக்கு மணிவண்ணன், அழகுமுத்து, மாதேஷ் ஆகியோர் போட்டியிட்டனர். தேர்தலில் மொத்தம் 408 பேர் வாக்களித்தனர். தேர்தல் ஆணையராக கோபாலகிருஷ்ணன் தேர்தலை நடத்தினார். இதில் தலைவராக போட்டியிட்ட அழகுமுத்து புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். செயலாளராக சரவணன் தேர்ந்தெடுக்கப்பட்டார். துணைத் தலைவராக குமார் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டார். இணைச் செயலாளராக சங்கீதா, பொருளாளராக கார்த்திகேயன், நூலகராக ஜெயலட்சுமி ஆகியோர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். வெற்றி பெற்ற புதிய நிர்வாகிகளுக்கு பட்டாசு வெடித்து மாலைகள் அணிவித்து சால்வைகள் அணிவித்து உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இதில் புதிய தலைவர் உள்ளிட்ட நிர்வாகிகளுக்கு வழக்கறிஞர்கள் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.
வெளிச்சு விடுங்க, வெளிச்சு விடுங்க.
சொல்லுவாங்க, இப்போ வெயிட் பண்ணுங்க.
உள்ள கவர் பண்ண எல்லாத்தையுமே பேப்பர்ல காலையில ஃபுல்லா வரணும்.
நான் இங்க பாருங்க.
கை வேண்டாம், கை வேண்டாம்,
கை வேண்டாம்,
கை வேண்டாம், கை வேண்டாம்.
நியூஸ்ல
வெற்றி அப்படிதான் காட்ட முடியும்.
தலைவர் ஃபர்ஸ்ட் வரணும் நியூஸ்ல.
ஆ, சாலை போடுங்க. நான் ஒருத்தராக போடுங்க. ஆ, அதான் முடிஞ்சிச்சா?
ஒரு போட்டோ ஒரு போட்டோ மட்டும் சார். இல்ல இல்ல, பரவாயில்ல பரவாயில்ல. போட்ட மாதிரி ஒரு போட்டோ மட்டும். ஹரிஷ்.
வெளிச்சம் மறைக்கிறேன். அப்படியே அப்படியே பாருங்கண்ணா. ஆ.
சாரி சார், போட்டோ இருந்தால் எடுத்துக்கோங்க. எங்க வெங்கடேஷ் காணோம்? சாமி ஒரு நேரத்துக்கு இவ்வளோ தூரம் வரணும். ஏன் பெருசா?
தலைவரா, நீ நம்ம இதுல எடுங்க. நம்ம
அண்ணா, நீங்க ஒன்று வாங்க, இப்படி வாங்க, உள்ள வாங்க.
எடுத்தாச்சா?
சார் மணிமணி சார். இங்க பாருங்க, இங்க பாருங்க, பாருங்க. அண்ணா, இங்க பாருங்க, இங்க பாருங்க. அண்ணா, இங்க பாருங்க. ஆமா, அவரு நம்ம சரவணன். இல்ல இல்ல, ஒன்றும் இல்லை. இப்போதான் எல்லாம் மாலை போட்டு.